வணக்கம் சார், என் பேர் வந்து ஜெயபாரதி. நான் தேனி மாவட்டம் ஜங்கால்பட்டியிலிருந்து வர்றோம். டிஎம்எஸ் நான் வந்து ஆசிரியராக பணிபுரிகிறேன். டிஎம்எஸ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் பாட்டு மாதிரி அதாவது யாருமே பாட முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்பயும் கூட நாங்கள் வந்து ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி இந்த காலத்துலயுமே இருந்தாலுமே எத்தனையோ புது சாங்ஸ் வந்திருந்தாலுமே கூட ஃபேர்வெல் பார்ட்டி அப்படின்னா அவர் பாடின அந்த பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பிரிந்து செல்கின்றோம், இந்த பாட்டை பீட் பண்ண இப்ப வர எந்த சாங்காலையும் முடியாது. இந்த பாட்டை கேட்டவொடனே தன்னாலே பிரிஞ்சு போறோமே அப்படின்ற ஒரு அழுகை வந்துடும். எத்தனையோ நியூ சாங்ஸ் வந்தாலுமே கூட அவர் பழைய சாங்ஸ் கேட்கறதுல இருக்கல, அதுவும் குறிப்பா டிஎம்எஸ் அவரோட சாங்ஸை கேட்கறதுல இருக்கிற மன நிம்மதி வந்து இப்ப இருக்கிற சாங்ஸை கேட்கறதுல வந்து இருக்கிறது இல்ல. இப்ப இருக்கிற சாங்ஸை கேட்டா அந்த பீட் சவுண்டுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. ஆனா அந்த டிஎம்எஸ் அந்த காலத்து அவர் பாடின சாங்கை கேட்கும் போது மைண்டே ஒரு ரிலாக்ஸா, நமக்கு ஏதாச்சும் டென்ஷனா இருக்கும் போது அவரோட டிஎம்எஸ் ஓட சாங்கை கேட்கும் போது தன்னாலேயே ரிலாக்ஸேஷன் நமக்கு ஏற்படுது. அதனாலதான் டிஎம்எஸ் வந்து ஒரு ஒரு சிறந்த பாடகரா இருக்காரு.
வணக்கம், நான் ரவிச்சந்திரன், சென்னையிலேருந்து வர்றோம். நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். டிஎம்எஸ் பற்றி பற்றி சொல்லணும்னா அவருடைய தனித்தன்மையான அவருடைய அந்த வாய்ஸ், அதுதான் அவருக்கு பெரிய மிகப்பெரிய பலம். அவர் வந்து பழம்பெரும் நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி, என் டி ராமராவ் அவங்களுக்காக அவங்கள விட புதிய தலைமுறைக்கான விஜயகாந்த், ரஜினிகாந்த், பிரபு போன்ற புதிய தலைமுறைக்கான ஆளுகளுக்கும் அவர் பேசியிருக்காரு, பாடியிருக்காரு. அப்பேற்பட்ட தனித்துவமான வாய்ஸ் அவருடையது. எஸ்பெஷலி அவருடைய பக்தி பாடல்ங்கிறது நம்மளை பக்திக்கா பக்தி பரவசத்துக்கே கொண்டு போய் ஒரு நிலைக்கு கொண்டு போய்விடும். அப்படிப்பட்ட பாடல்கள் அவர் பாடியிருக்காரு. மிகச்சிறந்த ஒரு பாடகர்.
என்னோட நேம் தீபா, சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ஸோ இந்த டிஎம்எஸோட ஐ மீன் பாடல்கள் எல்லாம் வந்து கேட்டிருக்கோம். பட் அது வந்து இப்பத்திய ஜென்ரேஷன்ல வந்து அந்த மாதிரி ஒரு சாங்ஸ் இப்போ வர்றது கிடையாது. ஆனால் அப்போ கேட்கும்போது அதுதான் பாடல் அப்படின்ற ஒரு பாடல்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நாங்கள் அந்த சமயத்துல இருந்து தான் எடுத்துக்கிட்டோம். இப்போதைக்கு கம்பேர் பண்ணும்போது அந்த மாதிரி பாடல்கள் இப்போ எதுவும் ரீசெண்டாக நாங்கள் கேட்க முடியறதில்ல. அர்த்தங்கள் எல்லாமே வந்து ஒரு தமிழ் தமிழ்னா என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு தீம் எல்லாமே வந்து அந்த பாடல்கள்ல இருந்து தான் வந்து புரிஞ்சு வளர்ந்த ஜென்ரேஷனா இப்ப நிக்கிறோம் நாங்க எல்லாருமே.
என்னோட பேர் குருவாயூரப்பன், உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்திருக்கேன். அவர் காலத்தில் நாமும் இருந்தோம் என்பது மிகவும் பெருமையான விஷயம். அவருடைய பாடல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக பாடிய பாடல் வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்ற பாடல் நான் தினமும் ஒரு பத்து முறையாவது கேட்டுக்கொண்டிருப்பேன். ஐயா அவர்கள் ஒரு காலத்தில் இருந்ததை நினைத்து சந்தோஷப்படுகிறேன்.